போட்டு விடு பார்த்துக்கலாம்.
Hello friends, J M Tamil Solar Tech உள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் ஜேஎம் தமிழின் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா லித்தியம் பெரோபாஸ்பேட் ஓகேங்களா, யூடிஎல்லுடைய லித்தியம் பெரோபாஸ்பேட்டு பேட்ரி ஓகேங்களா. இது வந்து அஞ்சு வருஷம் வாரண்டி. இதுலேயே பர்சன்டேஜ் எல்லாம் பார்த்துக்கலாம், யூடிஎல் கம்பெனி இது. அதே வந்து பார்த்தீங்கன்னா யூடிஎல் காமா ப்ளஸ், இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா லித்தியம் வந்து இன்பில்டாகவே இருக்கும். ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா யூடிஎல் தான். மேலே வந்து ஐநூற்றி ஐம்பது வாட்ஸ் வந்து யூடிஎல்ல பைபேஸில் போட்டுருக்குது. போட்டு கனெக்ஷன் கொடுத்துருக்குறேன், சூப்பராக ஒர்க் ஆகுது பாருங்கள். நார்மல் வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைட்டு, ஃபேனு, டிவி ஓகேங்களா, மிக்ஸி நார்மல் எல்லாமே ஆஃப் பண்ணிட்டு மிக்ஸி யூஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இது பெஸ்ட்டான ஒரு ஆப்ஷனாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா கடலூர், கடலூர்னா இது என்ன ஊர், பெரியப்பட்டுன்ற ஊரில் தான் போட்டுனுக்குது.
பெரிய
அவர் ஃபஸ்ட்டு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ பார்த்துட்டு தான் இருக்காங்க ஓகேங்களா. பாருங்கள் அண்ணாவெல்லாம் ஓகே அண்ணா, ஓகேவாண்ணா ஓகேங்களா.
ஆ சூப்பர்.
அண்ணா தான் போட்டு கொடுத்தது. இவங்கெல்லாம் வீடியோ ரெகுலராக பார்க்குறாங்க நம்ம வீடியோவை. நம்ம வீடியோனா இவங்க வீடியோ பார்க்கறதுனால தான் நான் இப்படி வந்துன்னுக்குறோம். அதனால் வந்து குட்டி ஓகேவாடா? ஆ ஓகேவாடா?
ஓகே ஓகே ஓகேன்னு சொல்லிட்டாங்க.
ஏ உனக்கு ஓகேவா? இது அது மேலே இருக்கிறது என்னது பேர் என்ன? அது மேலே போட்டுனுங்கிறது இல்லை, மேலே போட்டுங்கிறீங்களா?
பேட்டரி
அது சோலாரு. ஆ ஃபியூச்சரில் அதுதான் வரும். ஆ கொஞ்சம் சேர்த்து படிக்கிற மாதிரி கூட வரும். இன்னும் கொஞ்ச நாள் ஆகணும். நீ பார்க்குறப்பெல்லாம் எல்லா பொருளும் இது இருக்கும். டெக்னிக்கலாக எல்லோரும் படிச்சுனே இருக்கேன். படிக்கிறது மட்டும் வாழ்க்கை இல்லை, நிறைய கற்றுக்கணும். என்ன பொருள்னு கற்றுக்கினீங்கன்னா தான் அப்போ எல்லாம் தெரிஞ்சுக்கும். ஆ இது வந்து லித்தியம் பெரோபாஸ்பேட். நம்ம செல்லு யூஸ் பண்ணுறாங்களே இல்லை, நம்ம மொபைல் யூஸ் பண்ணுறாங்களே அந்த அந்த செல்லு இதில் இருக்கும். அது பெரு பெருசாக இருக்கும். அது சின்னதாக இருக்குது, இதில் பெருசாக இருக்கும். இது இன்வெர்ட்ரு, அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் இன்வெர்டர்னா என்ன ஆகும்னா கரண்ட்டை எடுத்து இந்த கரண்ட்டை நம்மளுக்கு கொடுக்கும். நம்ம கரண்ட்டை எடுத்து நம்மக்கிட்டே கொடுத்துரும். என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு அதில் கரண்ட்டு எல்லாம் போகாதுன்னு சொல்லுவாங்க எல்லோரும் போட்டு கொடுக்குறவங்க. ஆனால் சோலார் போட்டுக்கணும் என்ன பண்ணால் போட்டு கொடுங்க. ஃபஸ்ட்டில் என்ன பண்ணுவாங்களாம், என்கிட்டே சொல்லுவாங்க கரண்ட்டில் எடுக்காது, சும்மா போட்டு விட்டா அது பாட்டு கிடக்குன்னு. அது பேட்டரி சார்ஜ் பண்ணணும் இல்லை, கரண்ட்டில் தானே சார்ஜ் பண்ணணும். கரண்ட்டில் சார்ஜ் பண்ணுறதுனால சார்ஜ் இப்போ எப்படி இருந்தாலும் அது டிஸ்சார்ஜ் ஆகினே இருக்கும். இப்போ நீ யூஸே பண்ணலாம் கூட ஒரு நாற்பது பர்சன்டேஜ் வந்து பேட்டரி வந்து let discharge ஆகும். இதுக்கு விலை ஜாஸ்தி, அதுதான் பிரச்சனை. இதே வந்து ஒரு பதினஞ்சாயிரம் இருந்துச்சுன்னா ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் எக்ஸ்ட்ரா இருக்கிறதுனால தான் பிரச்சனையே. முன்னெல்லாம் நான் கொடுத்தப்ப கம்மியாக தான் கொடுத்துருந்தேன். இப்போ எல்லாமே கம்பெனி உள்ளே வந்துருந்ததுனால எல்லாமே கொடுத்தாவாங்க. எத்தனாயிரம் பேர் வேலை செய்வாங்க உள்ள, அதனால தான். இதில் வந்து பாருங்கள் ஃபுல்லாக சார்ஜ் ஆகுது ஓகேங்களா. ஃபுல்லாக தொண்ணூத்தெட்டு பர்சன்டேஜ் சார்ஜ் ஆகின்னு தான் இருக்குது.
வேகமாக இருந்துகிட்டே இருக்கு, நம்ம ஃபேன் ஓடிக்கிட்டே இருக்கு.
அப்படியே ஓடுது.
ஃபேன் ஓடினே இருக்குது, சூப்பராக இருக்குது. ஆ
அப்புறம் நான் ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கு அவ்வளோதான்.
அப்படியே வானா ஒரு போட்டோ மட்டும் எடுத்துக்கிறேன். ஒரே போட்டோ இல்லைங்க, அப்படியே எடுத்து ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல தான் வச்சுருக்குது யூடிஎல் ஓகேங்களா? பாருங்கள், சக்ஸஸ்ஃபுல்லாக இன்ஸ்டால் பண்ணிட்டுங்க. இது வந்து ஒரு பாக்ஸ் போட்டு ஒரு பக்கெட் வாங்கிட்டு வந்து காங்கிரீட் போட்டு அப்படியே வச்சுக்காங்கண்ணா. எங்கே வேணாலும் தூக்கி வச்சுக்கிற மாதிரி. இதில் கீழே இருக்கிறனால எந்த காற்று அடித்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? யூடிஎல் பைபேசியல் ஓகேங்களா? பாருங்க, போட்டாச்சு. இங்கேருந்து எங்கே வேணாலும் தூக்கி வச்சுக்கோங்க. நிறைய இது இருக்கும், நீங்கள் எவ்வளோ நேரம் தூக்கி வச்சுக்கலாம்.
ம் இது டேக் ஒன்று அடிச்சிருந்தாங்க.
ம் ஆமாங்க.
இந்த ஒயரில் மட்டும் ஒரு டேக் அடிச்சு அதில் மூணு வருட கனவுகள்.
அண்ணா உங்கள் பேர்?
மகேந்திரன்.
மகேந்திரண்ணா. ஓகேங்களா?
ரொம்ப நன்றி. ரொம்ப தூரம்
அதெல்லாம் நன்றிலாம் இல்லை, பொருளே இன்ஸ்டால் பண்ணி கொடுக்குறேன், நீங்களே இது பண்ணிக்கலாம். இருந்தாலும் நான் வரணும்னு ஆசைப்பட்டு வந்துட்டேன்.
இருந்தாலும் இவ்வளோ தூரம் வந்து யாரும் செய்ய செஞ்சு கொடுக்குறோன்றதுக்கு அதுக்கு ஒரு மனசு வேணும்.
சரி சரிண்ணா, ஓகேண்ணா.
அது ரொம்ப நன்றி.
இங்கேயும் இருப்பாங்க, நிறைய பேர் இருப்பாங்க, சொன்னால் செஞ்சு கொடுப்பாங்க.
சரிங்க சார்.
நான் வந்து எனக்கு சந்தோஷம், அதே போதிகம். ஓகேவாண்ணா? உங்களுக்கு செஞ்சுங்களா?
ஓகே ஓகே.
ஓகேண்ணா. ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக ஃப்யூச்சரில் சோலார் வந்து எல்லோரும் வீட்டுக்கு ஒன்று ஒன்று போட்டு ஆகணும். நீங்கள் இபி கார் கூட கேளுங்க, மெயின் ஏசி யாருன்னா ஒருத்தர் இருங்கன்னு வச்சுங்க, அவங்ககிட்டே கேளுங்க. எல்லோரும் கண்டிப்பாக சோலார் போட்டு தான் ஆகணும். கை கரண்ட்டு தட்டுப்பாடு வந்துனே தான் இருக்குது. இங்கேயே பாருங்கள், அவர்கிட்ட கேளுங்க, கரண்ட் எவ்வளோண்ணா வருது? ஃபேன் கம்மியாக தானே ஓடுது, ஃபேனே சுற்றுறது இல்லையா, கரண்ட் கம்மியாக தான் இருக்குது.
ஆ, கம்மியாக தான் ஓடுது.
ஓகேங்களா? அதனால் வந்து வீட்டுக்கு ஒரு ஒரு பேனல் வந்து பேனலை கூட ஃபஸ்ட்டு வாங்கி வச்சாங்க. நீங்கள் பேட்டரி கூட வாங்காதீங்க. பேனல் வந்து விலை கம்மியாக இருக்குது, திருப்பி இப்போ ஏறுது. அதனால் வந்து ஒரு பேனல்னாச்சும் வாங்கி வீட்டில் வச்சுக்காங்க. கோல்டு மாதிரி இப்போ க தங்கம் வாங்கி வைக்கிறது மாதிரி ஒரு பேனல் வீட்டுக்கு வாங்கி ஒரு இன்னும் ரெண்டாக வச்சுக்கணும்னு வச்சுங்க. ஃபியூச்சர் தேவைன்னா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்காங்க. பேனல் கொஞ்சம் கொஞ்சமாக விலையேறினே இருக்கும். தான் வீட்டுக்கு வந்து தானே வந்து சூரிய ஒளி மூலிமா ஃப்ரீயாக வருது. நம்ம எனர்ஜி பூராமே நம்ம சாப்பிட்லாம் கூட எனர்ஜி வந்து சூரிய ஒளியிலேருந்து கிடச்சிக்கும். அந்த மாதிரி வந்து ஃப்ரீயாக வர எனர்ஜி வேஸ்ட் பண்ணியே கிடக்குறேங்க. அது யூஸ் பண்ணிக்கணும்னு வச்சுக்க, சூப்பர் தானே. இதுலேயும் கெட்டதும் இருக்கும், உண்மைதான்ண்ணா.
உண்மைதான் உண்மைதான்.
நம்ம நினைப்பாங்க சோலார்னா ஒரு லை இது மாதிரி போட்டு பச்சை இதெல்லாம் நல்லா இருக்குன்னு நினைப்பாங்க. இதுலேயும் கெட்டதும் இருக்கும். நிறையா வந்து பார்த்தீங்கன்னா இதில் வேஸ்ட் பொருளாகும், இது உடஞ்சி போச்சுன்னா வேஸ்ட் ஆகும். எந்த பொருளையும் வந்து கெட்டதும் இருக்கும், நல்லதும் இருக்கும். நல்லது எடுத்துக்கின்னு கெட்டதை வந்து கம்மியாக பண்ணுற மாதிரி நம்ம பண்ணிக்கணும். ஓகேங்களா? அடுத்த ரீல்ஸ் செஞ்சுக்கிறேன். நான் உங்களுக்கு ஜெயமாஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? இதனுடைய ஆனால் மொத்தமாக எவ்வளோண்ணா செலவாச்சு?
நாற்பத்தி ஏழு உங்கள் சர்வீஸோட ஐம்பது ரூபாய்.
ஒரு ஐம்பது ரூபா ஆயிரூபா, ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் ஆச்சு. ஓகேங்களா? ஒரு இன்வெர்ட்ரு பேட்ரி, அது லித்தியம் பெரோஸ் பேட்ரி பத்தொம்பதாயிரம் ரூபாய். ஓகேங்களா? நான் போட்டால் ஒரு பதினஞ்சாயிரம் வரும். அது வந்து கம்பெனிதுன்றதுனால ஃபுல்லாக வந்து இன்வெர்ட்ரு உள்ள பாக்ஸோடு வரல, அது வந்து பத்தொம்பதாயிரம் ரூபாய், அஞ்சு வருஷம் வாரண்டி. ஓகேங்களா? அடுத்த டே செஞ்சுக்கிறேன். நான் உங்களுக்கு ஜெயமேஷ். ஓகேவாடா, பாய் பாய்.
இன்வெர்டரில் கனெக்ஷன் கொடுத்துருக்குது. அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. ஆம்ஸ் எவ்வளோ எடுக்குதுன்னு பார்த்துக்கலாம்.
பார்த்து பத்து.
நாலு ஆம்ஸ். இப்போ ஆன் பண்ணுங்க.
ஆன் பண்ணு.
ஃபஸ்ட்டு வந்து பதினாலு ஆம்ஸ் போகுது. பதினொன்னா பதினொன்று. இப்போ வந்து ஒம்பது ஆம்ஸ் எடுக்குது. ஓகே, ஓடுது. ஓகே, ஸ்பீக் பவரில் பதினாலு போயிட்டு
ஆன் பண்ணும்போது நூறு இரநூத்தி தொண்ணூறு கிட்ட போகுது.
அதிகமாக போகுது. ஸ்பீக் பவர் போகுது. எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு அப்புறமா யூஸ் பண்ணிக்கலாம். ஓடுது. அது எல்லாம் பீப் சவுண்ட் வரும் எல்லாம்.